யானைக்கு எழுபது ஆண்டுகள். மனிதனோட ஒப்பிட்டு பார்க்க போனால் இப்போ மனிதன் ஐம்பது வருடங்கள் நாற்பது வருடங்கள் நிறைய காடுகள் மரங்களை உருவாக்குது. இதில் தோல் வந்து கிட்டத்தட்ட மூணு சென்டிமீட்டர் தொடக்கம் ஐந்து சென்டிமீட்டர் தடிப்பமானவையாம். யானைக்கும் அடி சறுக்கும் என்று ஒரு பழமொழி ஒன்று இருக்குது.
ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இப்படி ஒரு யானை வந்து இறந்திருக்குது.
யானை ஏன் இறந்தது என்றதை விட யானை இந்த வீடியோ பார்த்தா யானையை பற்றியே கொஞ்சம் விளக்கங்கள் நாலேஜ் வேணும் மக்களுக்கு வரணும்ன்றதுக்கான கதைக்கிறேன்.
அதான் அதான் கண்டிப்பா கண்டிப்பா.
அட்டை பயம் ஒன்று இருக்குது. அதுக்காக அந்த வெளியில் வந்து தனது குட்டியை வயிற்றில் சுமந்து தான் ஈன்றெடுக்கிறது.
வெளியே வந்து
அது வந்து தன்னோட கிட்ட பார்வையை மட்டும் நம்பி வாழாமல் அதில் மோப்ப சக்தி மற்றும்
இல்லை,
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வெள்ளாவளிக்கு வந்திருக்கிறோம். வித்தியாசமான ஒரு காணொலி தான் இது. நீங்கள் தமிழினை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க என்னென்று. யானைகள் யானைகள் என்றாலே உலகத்திலே வந்து அதுகள் கூட்டமாக வாழ்கிற ஒரே ஒரு உயிரினம் என்று நம்ம மனித இனம் என்று நம்ம யோசிப்போம். ஆனால் கூட்டமாக வாழ்கிறது யானையும் தான். அது மட்டும் இல்லாமல் மனிதன் ஞாபக சக்திக்கு அடுத்த சக்தியாக காணப்படுகிறது யானைகள். விலங்கு விலங்குகள் யானைகள் காணப்படுகிறது. ஒரு சராசரியான ஆயுள் காலம் யானைக்கு எழுபது ஆண்டுகள். மனிதனோட ஒப்பிட்டு பார்க்க போனால் இப்போ மனிதன் ஐம்பது வருடங்கள் நாற்பது வருடங்கள் வாழ்கிறன்றே கஷ்டம். ஆனால் இப்போ யானைகள் எழுபது ஆண்டுகள் வாழக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு நாளைக்கு நூற்றி நாற்பது கிலோ தொடக்கம் இருநூற்றி எழுபது கிலோ வரையான சாப்பாடுகள் தேவை. இதுக்கு நாற்பது வீதமான சாப்பாடு தான் அதுக்கு செரிமானம் அடையுது, சமிபாடு அடைகிறது. மிச்சம் அறுபது வீதமான சாப்பாடு வந்து வெளியே தள்ளுறது. அதனால் இயற்கைக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இயற்கையிலே நிறைய மரங்கள் அதுகளால் முளைத்து நிறைய காடுகள் மரங்களை உருவாக்குது. இருந்தாலும் அதுக்கு தேவையான சாப்பாடை மட்டும் தான் சாப்பிடுது. அந்த யானைகளுக்கு எதிரி மனிதன், மனிதனுக்கு எதிரி யானை என்ற மாதிரி. ஆனால் யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரக்க குணம் அதிகமாக வந்து சொல்லுவாங்க. இரக்க குணங்கள். ஆண் யானையை வந்து பெண் யானையை பிடி என்னுவாங்க.
களிறு என்பார்கள்.
அதே மாதிரி யானையில குட்டி வந்து யானை குட்டி என்ற நாம் அழைப்போம். யானை எழுப்பும் ஒலி பிளிறு. தொடர்ச்சியாக நாம் யானையை பார்ப்போம் யானையை பார்ப்போம். நாங்கள் வந்த இரண்டாவது நாள் மக்கள் கூட்டம் இல்லை. இப்போ மக்கள் கூட்டமே இல்லாமல் இருக்குது. நேற்று அதற்கு மு முந்தைய நாள் இரண்டு நாட்களிலும் நிறைய மக்கள் இங்கே அலைமோதி யானையை பார்வையிட்டு சென்றுள்ளார்கள். இன்று நாங்கள் வந்த தினத்தில் அவ்வளவாக இல்லை. பரவாயில்லை, வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். யானையை பற்றி நிறைய இருக்குது, நிறைய பேசிக்கொள்வோம் வாங்க.
அதான் இப்போ யானை வந்து இறந்து இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது பாருங்க. மரண வீட்டுக்கு செத்த உடனே தான் பாக்குறதுக்கு போவாங்க.
இல்லை
இப்போ ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து யானையுடைய Kuchchi Ice owner தனே சாத்தான்
அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யானைக்கு காது மடல்கள், அடுத்த தோல் வந்து கிட்டத்தட்ட மூணு சென்டிமீட்டர் தொடக்கம் ஐந்து சென்டிமீட்டர் தடிப்பமானவையாம். யானையை பற்றி சொல்லுங்களேன் மச்சான்.
வருதுல. இவ யானையை பத்தி சொல்றது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்லுங்கன்னு சொன்னா இதான் யானைன்றா சொல்லணும், இதான் யானை.
இல்லை, யானைக்கு வந்து உடல் பரு பருமனாக இருந்தாலும் மலைகளில் நிறைய வடிவ வேறுமாம். யானைக்கும் அடி சறுக்கும் என்று ஒரு பழமொழி ஒன்று இருக்குது.
இது வந்து உண்மையிலே இந்த வெள்ளா வெல்லாவெளி பிரதேசத்துல அனைத்து இயற்கை வளங்களும் இருக்குது. முக்கியமாக வந்து காடு வளம் வந்து நிறையவே இருக்குது. இந்த காட்டு விலங்குகள தொல்லையும் இங்க நிறைய இருக்குது.
உண்மைதான் உண்மைதான்.
அந்த வரிசையில இப்போ யானையால வந்து நிறைய மக்கள் வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு ஆள் நன இறக்குறது வந்து வளமை. நிறைய பேர் நீங்க நியூஸ் சேனல்லே பார்த்துருப்பீங்க.
அந்த வரிசையில யானைகளும் வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு யானையாவது ஏதோ ஒரு வழியில இறந்தான் போகுது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடியும் வந்து பார்த்துட்டீங்கன்னா நிறைய பேர் அறிஞ்சிருப்பீங்க, சில பேருக்கு தெரியாமல் இருக்கும்.
இருக்கு.
இங்கே வந்து ஒரு யானை வந்து இறந்தது. அதற்கு பிறகு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இப்படி ஒரு யானை வந்து இறந்திருக்குது. இந்த யானை இறந்தது நிறைய மக்களுக்கு ஒரு ஒரு பயமாகவும் நிறைய மக்களுக்கு கவலையாகவும் இருக்குது. இறப்புண்டு நேரிடும் போது ஒரு சின்ன மனக்கவலை ஒன்று வரும் தானே.
கட்டாயம் கட்டாயம். தொடர்ச்சியாக பார்த்தா யானை வந்து ஆண் யானை மூணு மீட்டர் தொடக்கம் அங்கே எவ்வளோ தூரம் வளருதுன்னு தெரியல. ஆறு ஆறாயிரம் கிலோ வரையும் அதில் எடை காணப்படுமாம் என்று குறிப்பிடப்படுகிறது. யானை இனமே மிகவும் அரிதாக அரிதாகி போய்கொண்டிருக்கு. மூன்றை மூன்றை யானை இனங்கள் தான் காணப்படுது. ஆப்பிரிக்காவில் காட்டு யானைகள் ஆப்பிரிக்காவில் இன்னும் ஒரு இனமாக காணப்படுது. அப்புறம் அடுத்ததாக காணப்படுறது ஆசியாவிலாம் காணப்படுது. ஆசியாவில் காணப்படுற யானை இனங்கள் காட்டு யானையை தான் இருக்குது. அதில் சில யானைகளை நம்மளோட கோயிலுக்காக இப்போ பயன்படுத்துகிறாங்க. என்ன மச்சான் நீங்கள் சொல்லுங்களேன்.
அதான் இப்போ என்னன்னு சொன்னா நீங்க யானை என்ன இது வந்து என்ன இனம், இது ஆண் யானையா பெண் யானையான்னு பார்க்கும் முதலே இல்லை இல்லை அதான் இல்லை இல்லை நீங்க வந்து ஆண் யானை பெண் யானைன்னு தெரியாம தான் இவ்வளவு நேரம் வந்து நீங்க ஆண் யானையை பத்தி கதைச்சு
ஆ ஆண் யானையாம், ஆ ஆண் யானையாம் அண்ணன் சொல்லியிருக்காரு, குறிப்பிட்டிருக்காரு ஆண் யானையாம். இல்லை இல்லை, நான் யானையை பற்றி ஒரு யானை ஏன் இறந்தது என்றதை விட யானை இந்த வீடியோ பார்த்தா யானையை பற்றியே கொஞ்சம் விளக்கங்க நாலேஜ் வேணும் மக்களுக்கு வர வேணுமென்றதுக்காக நான் கதைக்கிறேன்.
அதான் அதான் கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்காக வேண்டி தான் கதைக்கிறேன், வேறு வேற ஒன்றும் இல்லை.
அதான் அதான் என்ன இல்லை என்னன்னு நான் சொல்ல
யா யானைகள் என்னோட ஆப்பிரிக்காவில் நிறைய இறக்குறதுக்கான காரணம் யானையிட்ட தந்தத்தை எடுக்கிறதுக்காக சுடுறவங்க அப்படியான வேலைகளை செஞ்சு அதில் என்ன
அதான். ஆனா இங்க இந்த யானை வந்து அப்படியே ஒரு சம்பவம் இல்லை.
இங்கே இங்கே அப்படி இல்லை. இது என்ன காரணத்துக்காக இறங்கு இறந்துக்க தெரியல. ஓகே, என்ன காரணம்டா நாங்கள் ட்ரோன் போடுறதுக்கான காரணம் பக்கத்தில் போயிடல. என்ன இந்த மூன்றாவது நாளாகுது தானே போகிறதுக்கு
அது அது வேற. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குள்ள வந்து அட்டை இருக்குது.
அட்டை பயம் ஒன்று, அதுக்காக அந்த வெளியில் வந்தாங்க அட்டை என்று சொன்னேன்.
வெளியே வந்து அட்டை கலட்டுறது கூட தருவீங்க. லேட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடியோ நானும் வந்து வீடியோ எடுத்திருந்தேன் தெரியும். அது நம்மளோட ஃப்ரெண்ட் மாதிரிலாம் கூட்டி வந்தது அட்டை கலட்டுற வாட்டியெல்லாம்.
பரவாயில்ல. அதுதான் யானை பற்றி நீங்கள் நம்ம ஏதாச்சும் உங்களுக்கு நாலேஜில் இருக்கிற சொல்லுங்கள். யானை ஒரு நாளைக்கு எத்தனாயிரம் மீட்டர் எத்தனாயிரம் எத்தனை கிலோமீட்டர் வரை நடந்து இது
இல்லை எல்லாத்தையும் நீங்களே தாங்களே சொல்லி முடிக்குமாறு உங்களை.
இல்லை பார்த்தீங்கன்னா இவர் வந்து இது நழுவுறாரு. பார்த்தீங்கன்னா யானை ஒரு தாவர உண்ணி, கிட்டத்தட்ட இது இருபத்தி ரெண்டு மாதங்கள் தனது குட்டியை வயிற்றில் சுமந்து தான் ஈன்றெடுக்கிறது.
அது மட்டுமின்றி யானை வந்து அப்படின்னு சொன்னால் வந்து யானையிற கிட்டத்து பார்வையால் தன்னோட பார்வையை மட்டும் நம்பி இல்லாமல் அதுக்கு கேட்கக்கூடிய திறன் வந்து அதிகமாக உள்ளது. சரி, மோப்ப சக்தி மாத்திரம்
மோப்ப சக்தி என்ன மோப்ப சக்தி இருக்கிறா, வாடா வாடா சொல்லித்தரேன்.
அது வந்து தன்னோட கிட்ட பார்வையை மட்டும் நம்பி வாழாமல் அதில் மோப்ப சக்தி மற்றும் கேட்கும் திறனால தன்னோட வாழ்க்கையை வந்து வனங்களில் வந்து நடத்தி கொண்டு செல்லுது. இது மாத்திரமின்றி யானைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐந்து கிலோ வந்து மூளை இருக்குது. மூளை வந்து ஒவ்வொரு யானையிற பருமனை பொறுத்தும் மாறக்கூடியதாக காணப்படுது.
தொடர்ச்சியாக பார்க்க போனால் யானைகளை பார்த்து யானைகளை எந்த புலியோ சிங்கமோ தாக்கக்கூடிய வல்லமை இல்லை. யானை அவ்வளவு பலமானது. யானையை வந்து வயது போன யானை அல்லது வருத்தப்பட்ட யானையை தான் எல்லாம் அதுவும் கூட்டமாக வந்து தான் யானையை தாக்கி சாப்பிடும். ஆனால் அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட நடக்கிறது இல்லை, அப்படி வாய்ப்பு வரல. தனியாக யானையை வந்தாலும் இதையிற இல்லை. யானைகள் மனிதனை மாதிரி கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வாழக்கூடிய யானைகள். ஓகே, தொடர்ச்சியாக நம்ம இன்னொரு காணொலியில் சந்திப்போம். என்ன,
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் குஜேஷ்.
பாய்.
பாய்.